Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காலகட்டத்தில் எல்லோரும் ஃபேஸ் பண்ணுற மிகப்பெரிய பிரச்சனை தான் முடி சீக்கிரமாக நரைச்சி போகிறது, ப்ரீமெச்சூர் கிரே. அது மட்டும் இல்லைங்க, ஹெல்மெட் எல்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனாலேயே முடி உதிர்தல், டேண்ட்ரஃப் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற இந்த பொருள் வச்சு நீங்கள் இல்லாமல் பண்ணி உங்கள் முடியெல்லாம் ஸ்விட்ச் போட்ட மாதிரி நல்லா வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். ப்ரீமெச்சூர் கிரே அப்படின்ற பிரச்சனையே இருக்காது. அது மட்டும் இல்லைங்க, வீட்டில் இருக்கிற இந்த ஒரு பொருள் இருந்தால் போதும், உங்கள் வெள்ளை முடி நல்லாவே கருப்பாக மாற்றிடலாம். அதுவும் அந்த கருப்பு நிறம் உங்களுக்கு மாதக்கணக்காக நீடிக்கவும் செய்யும். அப்போ நாம் இதெல்லாம் எப்படி செய்கிறோம் அப்படின்றது பார்த்துடலாம். எல்லோருமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட எனேபிள் ஆகும். அதுவும் கூட கொஞ்சம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ ரீச் ஆயிரும். அப்போ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு கஞ்சி தண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். 2 நாள் முன்னாடி எடுத்து வச்ச புளிச்ச கஞ்சி தண்ணி தாங்க நமக்கு தேவை. அதுதான் நம்மளோடது முடிக்கும் நல்லது. இனி நமக்கு தேவையானது பப்பாயோட இலை தாங்க. நல்லா இளம் இலையாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. நான் இங்கே எடுத்த இலை கொஞ்சம் வாடி இருக்குது. நான் இது ஊரில் இருந்து எடுத்துகிட்டு வந்தது. பப்பாயில நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம பயன்படுத்தணும். பப்பாயிலை நம்மளோடது முடிக்கு அவ்வளோ நல்லதுங்க. காரணமே இல்லாமல் முடி கொட்டுதுங்களா? அதுக்கெல்லாம் மிகப்பெரிய தீர்வை இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டா போதுங்க. அதுக்காக வேண்டிட்டு பப்பாயில நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். அது மட்டும் இல்லைங்க, பப்பாயில இந்த மாதிரி நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னா இன்றைய காலகட்டத்தில் சின்ன வயசுலேருந்து முடி நரைக்கிற அந்த ஒரு ப்ரீமெச்சூர் கிரே அப்படின்ற பிரச்சனை உங்களுக்கு இருக்கவே இருக்காது. இனி நமக்கு தேவையானது கற்பூரவள்ளி இலை தாங்க. அதுவும் நான் 2 சேர்த்துருக்கேன். இப்போ பப்பாயில கற்பூரவள்ளி இலை இது ரெண்டும் சேர்த்து நம்ம கஞ்சி தண்ணி ஊற்றி தாங்க அரைச்சி எடுக்க போகிறோம். அதுவும் 2 நாள் முன்னாடி புளிக்க வச்ச கஞ்சி தண்ணி தான் நம்ம இங்கே பயன்படுத்துகிறோம். நீங்கள் 2 நாள் முன்னாடி எடுத்து வச்ச கஞ்சி தண்ணி அப்படின்றது கிடையாது, புளிச்ச கஞ்சி தண்ணி பயன்படுத்தினா போதும். கஞ்சி தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு நல்லா இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்கள் தலைமுடியில் டேண்ட்ரஃப் தொல்லை இருக்குது, முடி கொட்டுது, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு இல்லாமல் இருக்கிறதுக்கும் பெயின் தொல்லை இல்லாமல் இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் நீங்கள் பயன்படுத்தினா போதுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலுக்கு மாற்றிட்டு தான் இது பயன்படுத்த போகிறோம். உங்கள் முடி நல்லா திக்காக, அடர்த்தியாக, லாங்காக வளர்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்கன்னா முடி வெட்டி வெட்டி நீங்கள் சலிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சேஞ்சஸ் உங்கள் முடியோட க்ரோத்துக்கு இருக்குங்க. இது வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் உங்களோட தலையில் அப்ளை பண்ணால் மட்டும் போதுங்க. ஹெல்மெட் எல்லாம் இன்றைய காலகட்டத்தில் எல்லோரும் யூஸ் பண்ணுற ஒரு விஷயம்தான். அதனால இருக்கிற முடி உதிர்தல், ப்ரீமெச்சூர் கிரே இந்த மாதிரி பிரச்சனையும் இல்லாமல், டேண்ட்ரஃப் தொல்லையெல்லாம் இல்லாமல் முடி நல்லா ஷைனிங்காக வளர்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நல்லபடியாக வடிகட்டி எடுத்தாச்சு.
ரொம்பவே நம்ம தலைமுடிக்கு ஹெல்த்தியான சொல்யூஷன் இங்கே ரெடி ஆயிருச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பப்பாயில அது மாதிரியே கற்பூரவள்ளி இலையும் சேர்த்து நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு சொல்யூஷன் கொஞ்சம் கூட புளிச்ச கஞ்சி தண்ணி ஊற்றிட்டு தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அதுக்காக வேண்டிட்டு புளிச்ச கஞ்சி தண்ணி ஊற்றியாச்சு. இனி நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலுக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா உங்களோட தலைமுடியில் நீங்கள் அதை அப்ளை பண்ணுறதுக்கும் ரொம்பவே வசதியாக இருக்கும். குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஹவர் டைமுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா உங்கள் ஸ்கேல்ப்லேயே முடியிலெல்லாம் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் டைமுக்கு மசாஜ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணிட்டா போதுங்க. வாரம் ஒரு முறை இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் உங்கள் தலையில் அப்ளை பண்ணிட்டாலே உங்கள் முடியில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் மிகப்பெரிய ஒரு தீர்வாகும். நம்ம இந்த ஒரு சொல்யூஷனில் சேர்த்துருக்க பப்பாயில அது மாதிரி கற்பூரவள்ளி இலையும் நம்மளோட கூந்தலுக்கு எவ்வளோ பெனிஃபிட்ஸ் கொடுக்குது அப்படின்றத நீங்கள் ஜஸ்ட் ஒன்று கூகுள் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு ரொம்பவே ஹெல்த்தியான, இப்போ குளிர்காலம் அப்படின்றதுனாலேயே நிறைய பேருக்கு முட்டி வலியெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்காக வேண்டிட்டு ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்காக வேண்டிட்டு இந்த ஒரு பவுலில் 1.25 பவுல் அளவுக்கு நான் கருப்பு உளுந்து தாங்க எடுத்திருக்கேன். அதே பவுலில் ஒரு 3/4 பவுல் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். இந்த குளிர்காலத்தில் உடம்பு வலி இல்லாமல் ஜாயிண்ட் பெயின் எல்லாம் இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக வேண்டிட்டு வாரம் ஒரு முறையாவது இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்பவே நல்லதுங்க நம்மளோட உடம்புக்கும். அவ்வளோதான், நம்ம இங்கே பச்சரிசியும் கருப்பு உளுந்தும் சேர்த்து கொடுத்தாச்சு. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம ஊறறதுக்கான தண்ணி ஊற்றணும். ஏன்னா இது 4 ஹவர் டைமுக்கு நம்ம ஊற வச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஊற்றின அந்த தண்ணியோடு தான் நம்ம இதை அரைச்செடுக்க போகிறோம். அதுக்காக வேண்டித்தான் இப்போ இது நம்ம ஒரு 4 ஹவர் டைமுக்கு ரெஸ்ட் பண்ணுறதுக்காக மாற்றி வச்சிடலாம். 4 ஹவர் டைம் முடிஞ்சிருச்சு. நம்மளோட கருப்பு உளுந்தும் அது மாதிரியே பச்சரிசி நம்ம அரைச்சி எடுத்துடலாம். காலையில தான் நான் இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக அரைச்செடுக்க போகிறேன். இது புளிக்க வைக்கணுன்ட்டு ஒன்றும் அவசியம் இல்லைங்க. நம்ம அரைச்சி அப்படியே பயன்படுத்திக்கலாம். அதுக்காக வேண்டிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டுடலாம். நல்ல ஃபைனாகவே நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் பச்சரிசியும் உளுந்தும் போட்டதுக்கு அப்புறமேட்டு நமக்கு காரத்துக்காக 2 காஞ்ச மிளகா, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துடலாம். அரைக்கிற டைமில் நீங்கள் வேணும்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட பேட்டர் இங்கே ரெடி ஆயிருச்சு. இப்போ நாம் இது ஒரு பாத்திரத்துக்கு கொண்டு மாற்றி எடுத்துடலாம். ரொம்பவே ஹெல்த்தியும் டேஸ்டியுமான அடைக்கான பேட்டர் இங்கே ரெடி ஆயிருச்சு. இப்போ நாம் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி அது பேட்டரில் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக வேண்டிட்டு பெரிய ஒரு பச்சை மிளகு சேர்த்துருக்கேன். அதே மாதிரி சின்ன கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, அது மாதிரி மல்லி இலையும் சேர்த்து கொடுத்துடலாம். இந்த டைமில் உங்கள் கையில் கேரட் இருந்தால் அது கூட நீங்கள் பொடியாக சாப் பண்ணி சேர்த்துக்கலாங்க. கேரட் மட்டும் இல்லை, உங்கள் கையில் என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ, கேபேஜ், கேப்சிகம் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம், க்ரீன் பீஸ் எல்லாம் இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே வெங்காயம், மல்லி இலை, கருவேப்பிலை, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா மட்டும்தான் சேர்த்து கொடுத்துருக்கேன். நீங்கள் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதான் நம்மளோட அடை, அதுவும் ரொம்ப ஹெல்த்தியான அடைக்கான பேட்டர் இங்கே ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி ஒரு ரெசிபி வாரம் ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முட்டி வலி, கை கால் வலி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவே இருக்காது. நிறைய ப்ரோட்டீன், கால்சியம் எல்லாம் இருக்கிற ஒரு அருமையான ரெசிபிங்க. அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளோட பேட்டர் இங்கே ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம இதை எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றது கூட பார்த்துடலாம். இது நீங்கள் நல்லா ஒரு ஆப்பமாக இல்லைனா ஊத்தாப்பமாக, தோசையாக, பணியாரமாக எப்படி வேணாலும் செஞ்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைனா கொஞ்சம் திக்கு கன்சிஸ்டன்சியில் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா நல்ல ஒரு இடலியாக கூட நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்றலாங்க. அவ்வளோதான். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறமேட்டு சின்ன சின்ன அடையாகவும் நீங்கள் ஊற்றிடலாம், தோசையாகவும் ஊற்றிடலாம், பணியாரமாகவும் நீங்கள் ஊற்றிடலாங்க. ஒரு 2 நிமிஷம் டைமுக்கு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வேக வச்சுட்டிங்கன்னா நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான கருப்பு உளுந்து அடை இங்கே ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் இதோட டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. ரொம்பவே முடி வெள்ளையாயிருச்சு. அந்த வெள்ளை முடியெல்லாம் கடையில இருந்து கெமிக்கல் வாங்காமல் வீட்டில் இருந்தபடி எப்படி நம்ம கருக்க வைக்கலாம் அப்படின்றது பார்த்துடலாம். அது மட்டும் இல்லை, நம்ம கருக்க வைக்கும்போது அந்த ஒரு கலரு ரொம்ப நாளைக்கு நீடிக்கணும். அந்த மாதிரி ஒரு அருமையான டிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. அப்போ தான் அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே துரும்பு எடுத்த ஒரு அயன் பேன் தாங்க எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த துரும்பில் இருக்க ஃபெரிக் ஆக்சைடு நம்ம முடி நல்லா கருக்க வைக்கிறதுக்காக வேண்டிட்டு ஹெல்ப் பண்ணும். இப்போ நாம எடுத்திருக்கிறது 1 டீஸ்பூன் அளவுக்கு ஹென்னா பவுடர் தாங்க. அதோடவே ஹைபிஸ்கஸ் பவுடரும் சேர்த்து கொடுத்துடலாம். ஹைபிஸ்கஸ் பவுடர் நம்ம டை போட்டு வாஷ் பண்ணும்போது சோப்பு யூஸ் பண்ணாமல் இந்த ஒரு பவுடரை நல்ல ஒரு சோப்பாக ஒர்க் ஆகிறதுக்கும் முடி நல்லா ஷைனிங்காக ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி அரைச்சி அந்த பப்பாய இலையும் கற்பூரவள்ளி இலையும் சேர்த்து கஞ்சி தண்ணியும் ஊற்றி நம்ம அரைச்ச அந்த ஒரு சொல்யூஷன் நம்ம ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் டைமுக்கு நீங்கள் நல்லா hairdye மிக்ஸ் பண்ணிட்டு ரெஸ்ட் பண்ண வச்சுட்டீங்கன்னா அந்த அயனில் இருக்கிற அந்த துரும்பில் இருக்கிற ஃபெரிக் ஆக்சைடு உங்கள் டை நல்லா கருப்பாகிறதுக்கும், அது மட்டும் இல்லை அந்த hairdye நீங்கள் முடியல அப்ளை பண்ணும்போது உங்கள் வெள்ளை முடி வேரில் இருந்து நல்லா கருப்பாகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். கண்டினியூஸாக ஒரு 3 டைம் போடுற மாதிரி hairdye நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. உங்களோட முடிக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ hairdye உங்களுக்கு தேவைப்படுதோ அவ்வளோ hairdye தகுந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் நீங்கள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் டைமுக்கு ரெஸ்ட் பண்ணுறதுக்காக மாற்றி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், நம்மளோட hairdye இங்கே ரெடி ஆயிருச்சு. நேச்சுரலான hairdye இங்கே ரெடி ஆயிருச்சு. நம்ம இங்கே ஹென்னா பவுடர் சேர்த்து செஞ்சதுனாலே ஒரு டைம் உங்கள் முடியில போட்டால் உங்கள் முடி பிளாக் ஆகாதுங்க. அதுக்கு பதிலாக கண்டினியூஸாக ஒரு 3 டைம் ஆகுது நீங்கள் உங்களோட முடியில அப்ளை பண்ணிட்டீங்கன்னா முடி ரூட்டில் இருந்து நல்லபடியாக கருப்பாகிறது உங்களுக்கு பார்க்க முடியும். கெமிக்கல் இல்லாமல் நம்ம முடி நேச்சுரலாகவே கருப்பாகிறதுக்காக வேண்டிட்டு நம்ம வீட்டிலே நமக்கு செய்யக்கூடிய ஒரு அருமையான மெத்தடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் hairdye பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் முடி ட்ரை ஆகாது, டேண்ட்ரஃப் இருக்காது. அதுக்கு பதிலாக உங்கள் முடி நல்லா ஹெல்த்தியாக ரூட்டில் இருந்தே கருப்பாகிறதுக்கு ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமேட்டு 85 வயசானாலும் உங்கள் தலையில் ஒரு வெள்ளை முடி கூட பார்க்கவே முடியாதுங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் hairdye பண்ணுறீங்க அப்படின்னா.
கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதில் சேர்த்துருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்மளோட முடிக்கு அவ்வளோ நல்லது. நல்ல ஊட்டச்சத்து கொடுக்கும். முடி நல்லா திக்காகவும் நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். டேண்ட்ரஃப் தொல்லையும் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, நல்ல நிறைய வீடியோஸ் நான் என் சேனல் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.